அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை ரபியுல் ஆஹிர் மாதத்திலே கடைசி கட்டம், கடைசி நாள் இருபத்தி எட்டாவது பிறையில நாம் எல்லாம் இருக்கிறோம், பகலில் இருக்கிறோம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நமது அனைத்து அமலும் சாலிகான அமலாக அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. இந்த மாதத்தில் ஏராளமான வணக்கங்கள், தரும் தான தர்மங்கள், சலவாத்துகள், திக்ர் மஜ்லிஸுகள், அவுலியா பெருமக்களுடைய நசீகத்துகள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு சாலிஹத்தான வலிமார்கள் இறைநேச எப்படி அல்லாஹ் இடத்துல உரிமையோடும் நேசத்தோடும் பிரியத்தோடும் அவங்க வாழ்ந்தார்களோ அத்தகைய இஹ்லாஸான வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த உரிவான. ஆமீன். இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, இறைநேசர்கள் எல்லாம் அல்லாஹ் இடத்துல சகஜமாக பேசுனாங்க, அல்லாஹ் அவங்க இடத்துல பேசினான். அப்படிப்பட்ட சக சகஜமான ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு தலைப்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய இந்த வீடியோக்களை எல்லோருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லோரும் அதை பார்த்து, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி அந்த வீடியோ மொத மொத அது வருவதற்கு அது காரணமாகும். அது மூலியமாக ஒருத்தர் ஹிதாயத்தை அடைஞ்சாங்கன்னு சொன்னால் அதுவே சொர்க்கத்துக்கு காரணமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் அனைவரும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸை சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றியவள் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆரோக்கியமாகவும் மன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இபாதத் செய்யக்கூடிய ஒரு பரிபூர்ணமான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் வழ வழங்கியிருக்கிறான். அதுக்கு அவனுக்கு அல்ஃபா அல்ஃபா மர்ரா அல்ஹம்துலில்லாஹ் ஆயிரம் தடவை அவனுக்கு சுக்ரியா செய்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏராளமான சிறப்புகளையும் வெகுமதிகளையும் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான். அத்தகைய இறைவனை எப்போதும் நம்ம வணங்கி ஸ்துதித்து சுக்குரு செய்து இபா செய்யக்கூடிய நல்லடியாருடைய நல்ல அவுலியா பெருமக்கூடிய இறைநேசர்களுடைய அவங்களுடைய வாழ்க்கை நாமும் அறிந்து இறைவனை எப்படி பேசலாம், அதான் இன்னைக்கு தலைப்பு.
அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மிடத்திலே பேசுகிறான். எப்படி பேசுகிறான்? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவன் ஒரு குர்ஆன் ஷரீஃபிலே ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு வசனங்களை கொண்டு நம்மிடத்திலே அல்லாஹ் பேசிக்கொண்டே இருக்கிறான். வலில்லாஹில் அஸ்மால் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய உயர்ந்த பெயர்கள் இருக்கின்றன, அதை நீங்கள் சொல்லி அவனிடத்தில் உதவி தேடிக்கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கபூல் செய்வான். இப்படி ஒவ்வொரு வசனங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய அவனுடைய பேச்சு, அவனுடைய கலாம், கலாம் சொன்னால் பேசுதல், அவனுடைய சொற்கள் அப்படியே குர்ஆனாக அல்லாஹ் வடித்து கொடுத்தான். நாமும் இறைவனிடத்திலே பேசுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனாங்க. அல்லாஹ்வுடைய இடத்திலே பக்கத்தில் இருந்து அல்லாஹ் பேசக்கூடிய பேச்சுகளை அப்படியே பேசக்கூடிய பேச்சுல தான் மேராஜ் என்று நாம் எல்லாம் அறிவோம். அப்போ அந்த பேச்சு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் இடத்திலே நெருங்கி பேசுவதற்கு மேராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த மேராஜ் மூமினுடைய மேராஜ் என்று சொன்னால் தொழுகை, அஸ்ஸலா, அஸ்ஸலாத்து மேராஜுல் மூமின். மூமினுடைய மேராஜ் அல்லாஹ்வுடைய உரையாடல் எங்கே இருக்குது? சலாத்தில் இருக்குது, தொழுகையில் இருக்குது. அப்போ தொழுகையிலையும் அல்லாஹ் இடத்துல நம்ம முனாஜாத்து செய்கிறோம், பேசுகிறோம், அல்லா இடத்துல பேசுகிறோம். அல்லாஹ் நம்மிடத்திலே பேசுகிறான், நாமும் அல்லா இடத்திலே பேசுகிறோம், துவா கேட்கிறோம். அல்லாஹ்வே எங்களுடைய எல்லா தேவைகளையும் கபூலாக்கி தருவாயாக, எல்லா நோக்கங்களும் நிறைவேற்றி தருவாயாக என்று எங்களுக்கு பரக்கத்தான வாழ்க்கை தருவாயாக, ஐவேளை தொழக்கூடிய பாக்கியை தருவாயாக, ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய நசீபை தருவாய் என்றெல்லாம் அவனிடத்தில் நம்ம துவாவாக கேட்கிறோம். அதுவும் அல்லாஹ் நம்ம பேசுவது தான். அப்போ அல்லாஹ் நம்மிடத்திலே பேசுகிறான், நாம அல்லா இடத்துல பேசுகிறோம். இதோடு நம்ம முடிச்சு விடுறோம் முடிச்சிடுறோம். ஆனால் இங்கே தான் நம்ம அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய வல்லமையை, அவனது அந்த பேசக்கூடிய பேச்சில் அழகான முறையில் நம்ம என்ன செய்யணும், அற்புதமான முறையிலே எப்போது நம்ம எப்படி பேசுகிறோமோ, எப்படி நம்ம வந்து மற்ற மற்றவங்க இடத்துல பேசுகிறோமோ, நண்பர் இடத்துல பேசுகிறோம், பெற்றோரிடத்துல பேசுகிறோம், உஸ்தாமத்தில் பேசுகிறோம், குழந்தையிடத்துல பேசுகிறோம், கணவன் மனைவி மத்தியில் பேசுகிறாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு எல்லை இருக்குது. உதாரணமாக சொல்லப்போனால் நண்பர்கள், நண்பர் நண்பர் மத்தியில் பேசிகிட்டே இருப்போம். மாப்பிள்ள நீ நல்ல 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 விதமாக இருக்கிற, நல்லா சம்பாதிக்கிற, எனக்கு கொடு மாப்பிள்ள ஒரு ஒரு ஆயிரம் ரூபா கடன் கொடு, ஒரு ரெண்டாயிரம் ரூபா கடன் கொடு, இல்லை இந்த பொருள் வாங்கி கொடு, இந்த ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடு, இல்லை இந்த ஒரு ஜாமான் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லுவோம். அவரும் பிரியமாக நண்பர், நம்மளுடைய ரகசியங்க அந்தரங்கத்தை எல்லாம் புரிஞ்சவங்க, விளங்குனவங்க, எல்லாத்துக்கும் உரிமை கூட நண்பர்கள் உரிமை தான் மிக அதிகமான உரிமைகளாக பேசுவோம். அப்படிப்பட்ட அந்த பேசுதலையும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு உறவு முறைகளையும் நம்ம செலுத்தக்கூடிய ஒரு உறவு முறை தான் நண்பர்கள் உறவு முறை.
அப்போ எல்லாத்தையும் கடந்து பேசுகிறோம், உறவெடுத்து பேசுகிறோம். அப்போ அவர் வாங்கி கொடுக்குறார். ஒரு வாட்டி வாங்கி கொடுப்பாரு, ரெண்டு வாட்டி வாங்கி கொடுப்பாரு, மூணு வாட்டி வாங்கி கொடுப்பாரு. அப்புறம் ஏய் சும்மா கேட்காதப்பா, இதோட முடிச்சிரு, நீ கேட்கக்கூடாது, என்ன அடுத்தது இல்லை, முடிஞ்சது, பணம் இல்லை, நான் வேறு பக்கம் ஒரு பணம் லாக் ஆயிடுச்சு, கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அது என்ன இது சங்கடமாயிடும். ஆனால் அல்லாஹுடைய பேசக்கூடிய பேசுதல், அல்லாஹ் இடத்துல நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள், அவன் கேட்டுக்கொண்டே இருக்க சொல்கிறான். அவன் சந்தோஷம் அடைகின்றான். நண்பர்களையும் தாண்டி அல்லாஹுடைய பிரியம், அல்லாஹுடைய நேசம், அல்லாஹ் இடத்தை கேட்கக்கூடிய அந்த கே கேட்கக்கூடிய துவா, அவன் சந்தோஷம் அடைகிறான். நண்பர்களே, இதுதான் நம்ம புரிய வேண்டிய அற்புதமான நம்ம பாயிண்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த நேரம். அல்லாஹ் இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இடத்திலே கேட்கின்ற பொழுது அவனிடத்திலே ஆயிரம் தடவை நம்ம கேட்டே இருக்கலாம். அல்லாஹுவே எனக்கு பர்க்கத்தை கொடு, அல்லாஹுவே எனக்கு என்னுடைய கஷ்டங்களை போக்குவாயா, என் நோய் நொடிகளை அகற்றுவாயா, என்னுடைய எல்லா தேவைகளையும் நண்பர்கள் சகோதரர் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள், அனைவருடைய துவாவை நீ கபூல் செய்ய ரஹ்மானே, எனக்கு உம்ராவுடைய பாக்கியத்தார் ரஹ்மானே, மறுபடியும் மறுபடியும் உம்ரா செய்யக்கூடிய ஆஃபியை தருவாய் ரஹ்மானே, என்னை ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யக்கூடிய தௌஃபீக்கு தருவாயா ரஹ்மானே என்று நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கின்ற பொழுது அவன் மகிழ்ச்சி அடைந்து அவன் இன்பம் அடைகின்றான், இன்பம் அடைகின்றான். அதுதான் நண்பர்களை விட அவன் அந்த அவன் தான் நம்ம அல்லாஹ் தான் நமக்கு நண்பன். நண்பர் அல்லாஹ் நண்பராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா நண்பன் ஒரு எல்லை வரதான், அந்த எல்லையை தாண்டிட்டா நண்பனுக்கும் என்ன ஆயிரும், சலிப்புத்தன்மை வந்துடும், அவனுக்கும் வருத்தப்படுவான், அவனும் கோபப்படுவான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த சலிப்புத்தன்மும் அவனுக்கு ஏற்படாது, எந்த ஒரு கோபமும் அவனுக்கு வராது, எந்த மன சங்கடமும் அவனுக்கு ஏற்படாது. கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இதே மாதிரி தான் காதலர்கள் அவங்களும் பேசிட்டே இருப்பாங்க. காதலர்கள் காதலிகள் பேசக்கூடிய பேச்சுக்கள் என்னாகும், கடைசியில் போய் முடிவது காமத்தில் போய் முடியும். ஆனால் ஒரு சிலர்களை தவிர ஏராளமான மக்கள் அந்த காதல் மூலமாக காமத்திலே முடியும். ஆனால் அதையும் மீறி அல்லாஹ் ஜல்லஷானுடைய காதலர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய காதலர்கள் காதல் காதலர்கள் உண்மையான காதல் இறைவனுடைய காதல் தான். இறைவனை நேசிப்பது தான், இறைவனை இறைவனிடத்தில் நம்ம பேசக்கூடிய அந்த கா அல்லாஹுடைய அன்பு தான், அல்லாஹுடைய காதல் தான் அளப்பற்ற காதல், உண்மையான காதல். மனிதருக்கு மனிதருக்குள்ள, ஆணுக்கு பெண்ணுக்குள்ள, பெண்ணு ஆணுக்குள்ள காதல் வைக்கக்கூடிய அந்த காதலர்கள் போலியான காதலர்கள், காமமான காதலர்கள். ஆனால் அல்லாஹ் இடத்திலே பேசக்கூடிய அந்த காதல் வைக்கக்கூடிய அந்த காதல் தான் இறை காதல், உண்மையான காதல். இதுதான் இறை நேசம் வைத்திருந்த அவங்க அவங்க பேச அலா இன் அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன்.
அவங்களுக்கு எந்த பயம் இல்லை, எந்த கவலையும் இல்லை. அவங்க அல்லாஹ் இடத்துல பேசிட்டே இருப்பாங்க, அல்லாஹ் இடத்துல முனாஜா செஞ்சு கொண்டே இருப்பாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு பேசிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட பேசுறதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசிக்கொண்டே இருந்து அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். எவ்வளவுதான் கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய குர்ஆன் ஆயத்தை அவன் நம்ம பேசுகிறான், நாமும் அல்லாஹ் பேசுகிறோம். எப்படி நபிமார்கள் பேசுனாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் நேரத்தில் பேசுனாங்க, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் இடத்துல பேசுனாங்க. அல்லாஹுவே நீ நான் நீயாகவும் நீ நானாகவும் இருந்தா அல்லாஹ் இடத்துல கேட்குறாங்க. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் பேசிட்டே இருக்கக்கூடிய நபி. எல்லா நபிமார்களும் பேசுவாங்க, எல்லா வலிமார்களும் பேசுவாங்க, எல்லா நேரத்திலும் பேசுவாங்க, எல்லா இடத்துல பேசிட்டே இருப்பாங்க. குழந்தைகளை விட, மனைவிகளை விட, நண்பர்களை விட எல்லா இடத்துல அதிகமாக பேச வேண்டும் சகோதரர்களே. சந்தோஷப்படுகின்றான் அல்லாஹ். நம்ம அல்லாஹ் நம்மிடத்துல மிகப்பெரிய அதை ஆர்வத்தை தேடுகின்றான். அல்லாஹ்வை நண்பனாக்குவது, அல்லாஹ்வை காதல், அந்த இறை காதலாக நேசிப்பது, அல்லாஹ் இடத்துல பேசிக்கொண்டே இருப்பது, எல்லா நேரத்திலையுமே துவா கேட்டுக்கொண்டே இருப்பது, இது அல்லாஹ் நேசிக்கின்றான், அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். அப்ப எல்லா வலிமார்களும் இறைவனிடத்திலே பேசிக்கொண்டே இருப்பாங்க. நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம அந்த தொழுகிறோம், துவா செய்கிறோம், அதோட முடிச்சிடுறோம். அல்லாஹ் நம்மகிட்ட பேசுகிறான், நாமும் அல்லாட்ட கோரிக்கை வைக்கிறோம், தொழுகிறோம், பேசுகிறோம். நம்ம தொழுகிற தொழுகை என்னது? நம்ம அல்லா இடத்துல உரையாடுறது, அஸ்ஸலாத்து மேராஜுல் மூமினி. அப்போ அதோட முடிச்சிடுறோம். ஆனால் இறை நேசர்கள், வலிமார்கள், சித்திக்கிங்கள், சாலிஹீங்கள் அல்லா இடத்துல எப்போதும் பேசிட்டே இருப்பாங்க. எந்த அளவுக்கு சொன்னாங்க, அல்லாஹ்க்கு அல்லா இடத்துல நீங்கள் அன்பை வச்சு அவனிடத்துல திக்ர் செய்துட்டே இருங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் இன்னஹு கானா கஃபூர் ரஹீம் என்று அல்லாஹ் தௌபா செய்து கொண்டே திக்ர் செய்து கொண்டே இருங்க. எந்த அளவுக்கு சொல்லுங்கன்னு சொன்னால், அடுத்தவரை பார்க்கின்ற பொழுது என்ன ஒரு இவன் என்ன ஒரு பைத்தியக்காரனா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹுடைய திக்ரிலே நீங்கள் மூழ்கிக் கொள்ளுங்க, திளைச்சு கொள்ளுங்க, நாவையும் உள்ளத்தையும் நீங்கள் ஈரமாக்கிக் கொள்ளுங்க என்று அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைத்தருகின்றார். அப்படிப்பட்ட சந்தோஷகரமான அல்லாஹ்விடத்திலே பேசி பேசி நம்முடைய நம்முடைய தேவைகளும் நண்பர்களுடைய தேவைகளும் உலகத்தினுடைய தேவைகளும் கேட்டுக்கொண்டே இருப்பதுதான் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானது. அந்த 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 வாழ்க்கை தான் இறைநேசர் வாழ்ந்தாங்க. அந்த அந்த பேசக்கூடிய பேச்சு தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வே நீ நானாக இருந்தால் என்னிடத்தில் என்ன கேட்பேன் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு சகஜமாயிட்டாங்க. நண்பனை விட, குடும்பத்தை விட, மனை மக்களை விட அல்லாஹ்வை நேசித்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அப்போ அந்த கேள்வியுடைய தாற்பயம் பாருங்க, அந்த கேள்வி எவ்வளவு ஒரு நுணுக்கமான கேள்வின்னு பாருங்க. அந்த அளவுக்கு பழக்கம் இருந்தால் தான் கேட்க முடியும். அல்லாஹ் நீ நானாக இருந்தால் நீ என்ன கேட்ப, அப்போ எந்த அளவுக்கு பேசிட்டே இருந்திருப்பாங்கன்னு பாருங்க. அப்போ அல்லாஹ் சொல்லுவான், மூசாவே நான் வந்து நீயாக இருந்தா என்ன கேட்பேன் தெரியுமா?
அல்லாஹுவே மூசா அலிசா பார்த்து அல்லாஹ் சொல்லுவான். மூசா அலிசா இப்போ அல்லாவா இருக்காங்க, மூசா அல்லாஹ் வந்து மூசா மூசா நபியா இருக்காங்க. அப்போ அல்லாஹுவே நீ எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயா, ஆஃபியத்தை தருவாயா. அல்லாஹு மின்னி அஸ்அலுக அஃப வல் ஆஃபியா, எனக்கு ஆரோக்கியத்தை ஈமான் சலாமத் தருவாய் என்று அல்லாஹ் கேட்பான். அப்ப இப்படித்தான் நபிமார்கள் பேசக்கூடிய பேச்சுகள், வலிமார்கள் பேசக்கூடிய பேச்சுகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்ப அப்படிப்பட்ட அந்த பேச்சுகளில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அதிகமான பேச்சுகளை நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் இடத்திலே நம்ம தொழுவது மட்டும் இல்லாமல் துவா கேட்டுவதும் இல்லாமல் தனிமையில் இருக்கும்போது எல்லா நேரத்திலையும் அல்லாஹ் இடத்திலே நண்பர்களை விட நம்முடைய மனைவி மக்களை விட அல்லாஹ் இடத்துல தனிமையிலே திக்ர் செய்து திக்ர் செய்து சொல்லுவாங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி இன்னஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ்வே என்னுடைய பாவமெல்லாம் மன்னித்து தருவாய் என்று நம்ம அல்லாஹ் இடத்திலே பேசிக்கொண்டே இருப்பது. அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்களுக்கும் மிகப்பெரிய குழப்பங்களும் பிரச்சனைகளும், குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்கு, காசா மக்களுக்கு, இந்தியாவுக்குள்ள பல இடங்களில் பல பிரச்சனைகள் க கலிமா சொன்னதன் காரணமாக தொந்தரவுகள் பிரச்சனைகள் செய்து கொண்டே இருக்கக்கூடிய மக்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹும்ம ஐஸல் இஸ்லாம் முஸ்லிமீன், அல்லாஹுவே முஸ்லீம்களுக்கு முழுமையான கண்ணியத்தை கொடுப்பாய், இஸ்ஸத்தை தருவாயா, பாதுகாப்பை தருவாய் என்று அல்லாஹ் இடத்தில் துவா செய்து கொண்டே இருப்பது. ரப்பானா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தும் வக்கீனா அதாபன்னா துவா செய்து கொண்டே இருப்பது. அல்லாஹுவே இம்மையிலேயும் மறுமையிலேயும் அல்லாஹ் நீ அழகானதை கொடு, நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கொடு என்றெல்லாம் அழகான முறையிலே அல்லாஹ் இடத்திலே முனாஜா செய்வது. மாரிஃபாத் சொல்லுவாங்க, முனாஜா பேசிக்கொண்டே இருப்பது. அழகான முறையில் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருகிறான். அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றான். கேட்காதவங்களை பார்த்து அல்லாஹ் கோபப்படுகின்றான். அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய வாழ்க்கையிலே நம்ம தொடர்ந்து அல்லாஹு நமக்கும் நெருக்கம் நெருக்கமான முறையில் ஆகிவிடணும். நமது நண்பர்களை விட, நமது உற்றார்களை விட, உறவினர்களை விட, மனைவியை விட, நம்முடைய தாயை விட, தந்தையை விட அல்லாஹுடைய நெருக்கம் மிக அருமையான நெருக்கத்தை வந்து அல்லாஹ் துவா செய்து கொண்டே இருக்கின்ற பொழுது நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கண்ணு அல்லாஹுடைய கண்ணாக மாறிவிடுகிறது, அவனுடைய நாவு அவன் அல்லாஹுடைய நாவாக மாறுகிறது, அவனுடைய செவி புலன்கள் அல்லாஹுடைய செவி புலனாக மாறிவிடுகிறது, அவனுடைய கை அல்லாஹுடைய கரங்களாக மாறிவிடுகிறது, அவனுடைய கால்கள் அல்லாஹுடைய கால்களாக மாறிவிடுகிறது. இவன் பொதுவாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடனே எப்போதும் பாதுகாப்புள்ள மூமினாக முஸ்லீமாக மாறிவிடுகிறான். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நபிமார்கள் நமது இமாம் பெருமக்கள், நமது அவுலியா பெருமக்கள் இந்த மாதத்திலே வாழ்ந்து நமக்கு நம் காமி தந்த அந்த வழிமுறைதான் நாம் அனைவர்களும் வாழ வேண்டும். அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகமான முறையில் பேசுவது. இவன் என்ன தனிமையிலே பேசுகிறான், சும்மா இருந்து பேசுகிறான், அல்லாட்ட பேசுகிறான். அல்லாட்ட பேசி யார் என்ன குறை சொன்னாலும் பரவாயில்ல, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நேரங்களை நம்ம சுத்தமாக உதுவாக இருந்து கொண்டு எல்லா நேரங்களையும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம், அஸ்மா ஹுஸ்னாவுடைய ஒரு பெயர்களை சொல்லி அல்லாஹ்விடத்தை முறையிட்டுக் கொண்டே, யா வாசி, யா வாசி, யா அல்லாஹ், விசாலமானவனே, யா கஃபூர், யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவனே, யா ரஹ்மான், யா அல்லாஹ், நீ கிருபை அருளாளனும் கிருபையாளனும் பண்பானும் உள்ளவனே, எங்களுடைய எல்லா தேவை கபூலாக்குவாயா என்று நம்ம தனிமையிலே, நமது வியாபாரங்களிலே, நமது வாகனத்திலே செல்கின்ற பொழுது, நம்ம தனிமையில் இருக்கின்ற பொழுது, நம்ம கொஞ்சம் ஓய்வு கிடைக்கின்ற பொழுது அல்லாஹ்ட்ட பேசிக்கொண்டே இருப்பது. நபிமார்கள் வலிமார்கள் பேசின போல பேசணும்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை பூராவுமே அல்லாஹ்வுடைய பாதுகாப்பும் பரக்கத்தும் கிடைக்கும். அந்த நிலையிலே நமக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை. அலா இன் அவுலியா அல்லாஹ் லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். இறை நேசர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கை வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.